பரட்டை எதுக்கு கிடந்து அலறிட்டு கிடக்குன்னு தெரியலையே.
ஏய்!
ஆ, என்னத்தே?
பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டியா?
ஆ, கழுவிட்டேத்தே.
கழுவியாச்சுன்னா கொண்டு வா. சோறுலாம் பொங்காண்டாமா?
இந்த பானையில அப்படியே பொங்கிட்டாலும்.
நல்ல பொம்பளையா இருந்தா பாத்திரம் கழுவ போறதுக்கு முன்னாடி பழைய கறி கூட்டுடி கிடந்துச்சுன்னா எடுத்து தூர ஊத்திட்டு அதையும் எடுத்துட்டு போவா. இவ அவ்வளத்தை இங்க போட்டுக்கிட்டு நாலு பாத்திரத்தை தூக்கிட்டு சிடுக்கு சிடுக்குன்னு ஆடிட்டு போயிருக்கா. எவன் கொண்டு இதெல்லாம் தூர ஊத்துவானி போவாளோ. இவ்வளவு வீட்ல இப்படிதான் இருப்பாளோ போலுக்கு. சுத்தம் கட்டவள்வ என்ன லட்சணமா வளர்த்து விட்டுருக்காள்வோமா. நம்ம உயிரை வாங்க. சும்மா பேண்ட் சட்டையை போட்டுட்டு அங்க இங்க லாந்திட்டா மட்டும் போதும், டீசென்ட். உள்ள நடக்கத பார்த்தா மனுஷன் ஒரு பச்சை தண்ணி கூட வாங்கி குடிக்க மாட்டான். இந்த கரிச்சட்டி நம்ம வீட்டுல உள்ளதுல, இது எப்படி இங்க வந்து? இதெல்லாம் இவட்ட பூசதுக்குலாம் கொடுத்தேன்.
எவ்வளவு எண்ணெய் பிசுக்கு. இதெல்லாம் தலையை சுத்தி உடனே வீசிடணும். டிஸ்கோ.
ஆ! ஏ இடி உழுவா, இவளும் ஒரு பொம்பளையா?
இன்னும் இவ்வளவு பாத்திரம் இருக்க. சரி, ஒரேடியா தூக்கி போட்டாலும் கண்டுபிடிச்சிருவாவ. இனி நாளைக்கு பூசும்போது ஒரு 10 பாத்திரத்தை தூக்கி போட்டோம்னா பாத்திரம் கழுவி வேலை நமக்கு கிடையாது. என்னது இது? நம்ம வெளியே அள்ளி போட்டு அவ்வளோ பாத்திரமும் இங்க வந்து கிடக்கு.
சின்ன பொண்ணு, என்னது இதெல்லாம்?
ஏங்க பாத்திரம் கண்ணா தெரியல.
நக்கலை பாத்தியா?
ஏன் தே, நெக்குல என்ன?
சின்ன பொண்ணு!
ஏங்க, அத்தை தானே நெக்குல பார்க்க சொன்னாவ?
வாயை மூடு சின்ன பொண்ணு. என்னைக்காவது இந்த வீட்டுல உன்னால சண்டை வராம இருக்குவா?
ஏங்க, அத்தை பாத்திரம் கழுவ சொன்னாவ, நான் கழுவி வச்சிருக்கேன். வேற என்னங்க செய்யணும்?
பாத்திரம் கழுவுனியா? அவ்வளவு பாத்திரத்தை தூக்கி வெளியே வீசி இருக்கா?
ஏங்க, எப்படி கறி பிடிச்சி போய் இருக்குன்னு பாருங்கங்க. இதெல்லாம் ஒரு பாத்திரமா?
தள்ளி கொண்டு வா.
பாத்தியலா, உங்களாலே நாத்தம் பொறுக்க முடியல, அதான் தூர தூக்கி எறிஞ்சேன்.
உன் வீட்ல இருந்து கொண்டு வந்த பாத்திரத்தை தூர தூக்கி எறி. என் பொருளை ஏன் தூர தூக்கி எறியா? தூர தூக்கி எறிஞ்சாலாம் எவ்வளவு தெனாவட்டா சொல்லிக்கிட்டு இருக்கா. பணத்தோட அருமை தெரியுமா உனக்கு? உங்க வீட்ல எல்லாம் டெய்லி பாத்திர கடையில போய் பாத்திரம் வாங்கிட்டு வந்து தான் சமைப்பாவுல.
ஏத்தே, நான் உங்ககிட்ட பேசுனா நீங்க என்னைய பத்தி மட்டும் பேசுங்க தே. எங்க வீட்டெல்லாம் இழுத்தேன்னு வைங்களா, கை கால் இருக்காது.
சின்ன பொண்ணு, யாருக்கு கை கால் இருக்காது?
எனக்குங்க. எங்க வீட்டை பத்தி அத்தை சொன்னா நான் அத்தையை ஏசுவேன். வேற நீங்க அடிச்சு என் கையை காலை முறிச்சு விடுவீங்களா? அதான் எனக்கு கை கால் இருக்காதுன்னு சொன்னேன். என்னையே தான் நான் சொன்னேன். பேத்தை போய் அப்படி சொல்லுவேனா நான்?
என்னது?
அத்தை எங்க?
ஏய்!
என்ன பேத்த?
சின்ன பொண்ணு, சரி இல்ல, பாத்துக்க.
ஏங்க, நான் இப்ப அத்தைன்னு சொன்னது உங்க காதுல பேத்தன்னு விழுந்துட்டு.